Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். நான் Badri Seshadri. Epstein ஃபைல்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம தொடர்ந்து பேசினோம். சில வீடியோஸ் இதை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். அமெரிக்காவில் ஜெஃப்ரி எப்ஸ்டீன்கிற ஒருவர், அவர் பல்வேறு பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகி அவர் கைது செய்யப்பட்டு, முதல்லயே அவர் வந்து ஒரு பாலியல் குற்றவாளி அப்படிங்கிறது வந்து கண்டுபிடித்து அவருக்கு குறுகிய கால சிறை தண்டனை கொடுத்து அவர் வெளியில் வந்த பிறகும் கூட அவர் தொடர்ந்து அந்த குற்றங்களில் அவர் ஈடுபட்டிருக்கிறார். அவரோடு பல பெரிய மனிதர்கள், உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள் அவரோடு தொடர்பில் இருந்தார்கள். பிறகு அவர் மீண்டும் கைது செய்யப்பட்டார். ஜூலை இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் மீண்டும் கைது செய்யப்பட்டார். ஒரே மாதத்தில் ஆகஸ்டில் அவர் வந்து ஜெயிலுக்குள் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். பல்வேறு அழுத்தங்களுக்கு உட்பட்டு அமெரிக்க அரசு அவர் தொடர்பான பல்வேறு கோப்புகளை, ஃபைல்ஸ், அவற்றையெல்லாம் பொதுமக்கள் பார்வைக்காக திறந்து விட்டிருக்கிறது. முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆவணங்கள், முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆவணங்கள், அது கவனிங்க. அது வந்து ரிடாக்டட் ஃபைல்னு சொல்லுவாங்க. ரிடாக்டட் ஃபைல்னா ஒவ்வொரு ஆவணத்திலும் பல இடங்களில் அது வந்து மேலே கருப்பு மசியால் பூசி சிலவற்றையெல்லாம் நீங்கள் படிக்க முடியாது, சில பெயர்களை படிக்க முடியாது. இது வெறும் வெறும் ஆவணங்கள் மட்டுமல்ல, அதில் நிறையா டெக்ஸ்ட் ஃபைல்ஸ் மட்டும் இல்லை, வீடியோ, ஃபோட்டோ அதெல்லாமும் இருக்குது. அதில் பல இடங்களில் முகம் மறைக்கப்பட்டிருக்கு. வீடியோலையும் அதே மாதிரி பல இடங்களில் முகம்லாம் மறைச்சிருக்கு. இந்த ஆவணங்களை தோண்டி தோண்டி இதிலிருந்து பல தகவல்களை எடுப்பது அப்படிங்கிறது வந்து பலருடைய ஹாபியாக ஆயிடுச்சு. பல பத்திரிகை நிறுவனங்கள் இதை செய்து கொண்டிருக்கின்றன, தனியார்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், கூடவே லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சி இதை செய்யுது. அதன் விளைவாக ஒரு ஹை ப்ரொஃபைல் அரெஸ்ட் ஒன்று நடந்திருக்கு. அதை பற்றியது தான் இந்த நியூஸ். பிபிசி செய்தியிலிருந்து இது கிடைத்திருக்கிறது. இது வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமும் கூட. முதல் முறையாக பிரிட்டன் அரச குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது நேற்றைய செய்தி. என்ன நடந்ததுங்கிறது கொஞ்சம் ப்ரீஃபாக பார்த்துருவோம். இது ரொம்ப சின்ன நியூஸாக தான் நான் பார்க்க போகிறோம். இந்த எப்ஸ்டீன், ஜெஃப்ரி எப்ஸ்டீனோட பல பேர்கள் தொடர்பில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதில் வந்து ஒரு முக்கியமான நபர் பிரின்ஸ் ஆண்ட்ரூ. இப்போ பிரின்ஸ் இல்லை, ஆனால் இப்போ பிரின்ஸ் ஆண்ட்ரூன்னு சொல்கிறேன் இப்போதைக்கு. பிரின்ஸ் அப்படின்னா அவர் வந்து அரச குடும்பத்தில் ஆளும் அரசருடைய மகனாக பிறந்தவர். இப்பொழுது அரசராக இருக்கும் பிரின்ஸ் சார்ல்ஸ். இப்போ கிங் சார்ல்ஸ்னு ஆயிடுவார் அவர். கிங், அவர் எப்பொழுது அரசனாக ஆனாரோ அவர் வந்து கிங் ஆயிடுறாரு. இந்த கிங் சார்ல்ஸுடைய தம்பி இவர் பிரின்ஸ் ஆண்ட்ரூ. ஆனால் இப்போ அவர் பிரின்ஸ் இல்லை. ஸோ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவர் வந்து எப்ஸ்டீன் விவகாரத்தில் ரொம்ப ஈடுபட்டது, பல விஷயங்கள் பல வெளியில வந்து இவர் மீது ஒரு பெண் ஒருவர் குற்றம் சாட்டினார். அந்த பெண் வந்து என்ன எப்ஸ்டீனோடைய ஐலண்டில் என்னை வற்புறுத்தி, அவர் எப்ஸ்டீனுக்கு சொந்தமான ஒரு தீவு ஒன்று, அந்த தீவில் அப்பொழுது பிரின்ஸ் ஆண்ட்ரூவாக இருந்தவர் பிரின்ஸ் ஆண்ட்ரூவாக இருந்தவர் என்னை வந்து பாலியல் தாக்குதல் நிகழ்த்தினார் என் மீது. அதற்கு பிறகு இங்கே பிரிட்டன்லேயும் அது தொடர்ந்தது அப்படின்னு ஒருவர் குற்றம் சாட்டுறாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து அந்த பெண்ணோடு ஒரு செட்டில்மெண்ட் பண்ணுறார், அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்னு சொல்லுவோம். அதில் வந்து தன் குற்றத்தை ஒப்புக்கொள்ளாமல், ஆமாம் நான் பண்ணிட்டேன், இந்த பணம் வச்சுக்கோ அப்படிங்காம, நீ இதை பற்றி பேச மாட்டாய், நான் வந்து உனக்கு ஏதோ தரேன், ஸோ ஏதோ பணம் கைமாறி இருக்கு. அப்பயும் அவர் வந்து பிரின்ஸ் ஆண்ட்ரூவாக தொடர்ந்து இருந்தார். அதற்கு பிறகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அரச குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு இவர் மீது ஒரு மாதிரி நம்பிக்கை போயிடுச்சு. இந்த ஆள் வந்து நிறைய குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்ட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு கைது செய்யப்பட்டது ஜெஃப்ரி எப்ஸ்டீன் கைது செய்யப்பட்டது, இறந்தது, அதெல்லாம் வந்த உடனேயே இவருடைய மிலிட்ரி டைட்டில்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இவர் மீது இந்த பெண் ஒருவர் வழக்கு தொடுத்த உடனேயே மிலிட்ரி டைட்டில், ராயல் பேட்ரனேஜ், அவர் வந்து இந்த வின்சர் கேசல்னு அவங்க அந்த அரச குடும்பத்துக்கு சொந்தமான இடம், அங்கே வசிப்பது, அதை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணாங்க. அதுக்கு பிறகு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், இப்போ ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்னாடி அவருடைய இந்த பிரின்ஸுங்கிற டைட்டிலை ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்போ இவர் வந்து ஒரு சாதாரண பிரஜையாகிறார். ஸோ இனிமே வந்து இவரை சாதாரண மக்கள் மாதிரி கரு கன்சிடர் பண்ணி இவரை அரெஸ்ட் பண்ணலாம். ஸோ இதை எதுக்காக இப்போ வந்து நேற்றுக்கு இவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஃபைல்ஸ், இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் எல்லாம் தோண்டி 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 பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது பாலியல் குற்றச்சாட்டு காரணமாக இல்லை, ஆனால் அவர் வந்து ரகசிய ஆவணங்களை, பிரிட்டன் அரசு சார்ந்த ரகசிய ஆவணங்களை அவர் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. அதில் சில தகவல் சொல்கிறாங்க. இவர் வந்து இவருக்கு அந்த சமயத்தில் வந்து டியூக் ஆஃப் யார்க் அப்படின்னு அவருக்கு பட்டம் இருந்தது. இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு இடைப்பட்ட காலத்தில் சுமார் பத்து ஆண்டுகள் உலகம் முழுவதும் சுற்றி இந்த வர்த்தகத்துக்கான தூதராக, பிரிட்டனுடைய வர்த்தக தூதராக சும்மா ஒரு ஒரு குளோரிஃபைடு டைட்டில் கொடுத்து எல்லா நாடுகளுக்கும் அனுப்பிச்சு அவருக்கு ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணி அதுக்கு சம்பளம் இல்லாமல் கூட கொடுத்து பல நாட்டின் தலைவர்களோடு அவரை பேச வச்சு, ஐடியா என்னன்னா பிரிட்டனுக்கும் அந்த நாட்டுக்குமான வர்த்தகத்தை அதிகப்படுத்துதல் அப்படிங்கிறதுக்காக அவர் அனுப்புறாங்க. ஆனால் அவர் என்ன பண்றாருன்னா, உலகம் முழுவதும் பல்வேறு அரசு அதிகாரிகளோடும் பிஸ்னஸ் தலைவர்களோடும் அவர் பேசும் பொழுது அவருக்கு பல்வேறு தகவல்கள் கிடைக்குது இல்லையா? இந்த இந்த ஆள் வந்து கிறுக்கு மாதிரி இது எல்லாத்தையும் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு தந்துக்கிட்டு இருக்காரு. ஜெஃப்ரி எப்ஸ்டீன் பதிலுக்கு என்ன பண்றான் இவருக்கு அப்படின்னா அதை நம்மளால ஊகம் பண்ண முடியுது. ஸோ அவங்க இப்போ இந்த இந்த டாக்குமெண்ட்டை பார்க்கும்பொழுது என்னென்ன கிடைச்சிருக்குன்னா, ரெண்டாயிரத்தி பத்தில் இவர் வியட்நாம், சிங்கப்பூர், சைனா இங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு கவர்மெண்ட் ரிப்போர்ட், இவர் போயிட்டு வர்ற சமயத்தில் பிரிட்டன் அரசு இவருக்கு ச சில ரிப்போர்ட் தர்றது இல்லையா, அது எல்லாத்தையும் அவர் வந்து ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு அனுப்பிச்சிருக்காரு, இன்க்ளூடிங் இன்வெஸ்ட்மெண்ட் சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷன். அதே மாதிரி ஆப்கானிஸ்தானில் கோல்டு யுரேனியம் டெபாசிட்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் இவருக்கு கிடச்சிருக்கு, அதை அனுப்பிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி வந்து sensitive commercial and political information about their official visit. So இதை அடிப்படையாக வைத்து பிரிட்டனில் காவல்துறை வந்து இவர் மீது ஒரு வழக்கை பதிவு செய்து இவரை கூப்பிட்டு முதல் கட்ட விசாரணை பண்ணிட்டு அரெஸ்ட் பண்ணி பெயிலில் விட்டுருக்காங்க. ஆனால் இதில் என்னன்னா வந்து காவல்துறை வெளிப்படையாக நாங்கள் ஆண்ட்ரூவை அரெஸ்ட் செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லலை. பெயர் தெரியாத நபர் ஒருவரை, பெயர் சொல்ல மாட்டோம், அந்த ஒரு ஆள் ஒருத்தரை அறுபத்தாறு வயது கொண்ட ஒருவரை அரெஸ்ட் செய்திருக்கிறோம், அவரை விடுவித்திருக்கிறோம் அப்படின்னு, விடுவித்துனா பெயிலில் விடுவிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்திரிகையாளர்கள்லாம் தான் அவர் எங்கே போயிருக்கு, இந்த அன்மார்க்டு காரில் போய், போலீஸ் காரில் போகாமல் இதை பண்ணியிருக்காங்க. அவரை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து கொண்டு போய் ப்ளஸ் சில அட்ரஸஸ்லாம் அவங்க வந்து சர்ச் பண்ணுறதுக்காக இவர் வாழ்ந்த இடங்கள் இன்க்ளூடிங் வின்சர் கேசல் இருக்கிற இடமா இல்லாமல் கூட அவங்க போய் தேட போகிறாங்க போல இருக்கு. இந்த அரெஸ்ட் நடப்பதற்கு முன்னால் அரசர் சார்ல்ஸ்க்கு அவங்க வந்து இதை சொல்லலை அப்படிங்கிறாங்க. அப்போ இது வந்து எந்த அளவுக்கு அவங்க ஒரு லா என்ஃபோர்ஸ்மெண்ட்டுங்கிறது எந்த மாதிரி நடந்துக்குது அப்படிங்கிறத காண்பிக்குது. ஆக்சுவலாக அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்களை நீங்கள் கைது செய்ய முடியாது. இவர் பிரின்ஸ் ஆண்ட்ரூவாக தொடர்ந்திருந்தால் நீங்கள் அவரை கைது செய்ய முடியாது. அவர் சட்டத்துக்குள்ளேயே வரல. அவரை அவர் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்னா அரசர் தான் எடுக்கணும், அல்லது அரசி யார் வந்து அப்பொழுதைக்கு அந்த நாட்டோட கான்ஸ்டிடியூஷனல் மானார்க்கியோட ஹெட்டாக யார் இருக்காங்களோ. அரசர் மீது ஒரு குற்றச்சாட்டுனா நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அதுதான் வந்து பிரிட்டன் அரச அரசருக்கும் அவங்களுடைய நாடாளுமன்றத்துக்கும் இடையான ஒப்பந்தத்தின்படி நீங்கள் போய் சும்மா வந்து அரசர் சார்ல்ஸை வந்து நான் அவங்க நீங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, நான் உங்களை கைது பண்ணுறோம் அப்படின்னு பண்ண முடியாது. அதே மாதிரி அவர் மட்டும் இல்லை, நான் சொன்ன மாதிரி அரச குடும்பம் யாருக்கெல்லாம் அந்த பெயர் இருக்கிறதோ, அந்த டைட்டில் இருக்கிறதோ, பிரின்ஸ் அந்த அதாவது பிரின்சஸ் அப்படின்லாம் இருக்கோ, அவங்களெல்லாம் வந்து நீங்கள் ப்ராசி நீங்கள் பண்ணும் பண்ண முடியாது. அப்போ இவர் வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இவர் பிரின்ஸுங்கிற அந்த பெயர் நீக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகு, டியூக் ஆஃப் யார்க்குன்னு இருக்கிறதெல்லாம் முன்னாடியே தூக்கிட்டாங்க. இப்போ பிரின்ஸுங்கிறதையும் தூக்கினதுக்கு பிறகு இவர் சாதாரண மனிதராகி விடுகிறார். அவர் அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர் அல்ல என்றாகி விடுகிறார். அதன் காரணமாக அவரை வந்து சாதாரணமான முறையில் ஜஸ்ட் அனதர் பர்சன் அப்படின்னு அவரை வந்து ப்ராசிக்யூட் பண்ணுறாங்க. இவரை கேட்டால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆண்ட்ரூ நான் ஒரு தவறும் செய்யவில்லை அப்படிங்கிறாரு. சார்ல்ஸ் வந்து தெளிவாக அவர் ஒரு அறிக்கை கொடுத்துட்டாரு. சட்டம் என்னவோ அது தன்னுடைய கடமையை செய்யட்டும், இதில் நான் வந்து முழு கோஆப்ரேஷன் தரேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. இது இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து அந்த சில விஷயங்களை பொறுத்தவரை மேலை நாடுகள் நடந்து கொள்ளக்கூடிய முறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப உயர்ந்த தரத்தில் இருக்குது. அதையெல்லாம் நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம வந்து ஒரு ஹை பொசிஷனில் இருக்கிறவங்கள நம்ம கைது செய்கிறோம் அல்லது அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது என்றால் அதை சாதாரண போலீஸ்காரர்கள் அதை எப்படி நடந்து கொள்கிறார்கள். இத்தனைக்கும் வந்து பிரிட்டனில் ஒரு ரிட்டன் கான்ஸ்டியூஷனே கிடையாது, எல்லாமே ஆண்டாண்டு காலமாக வழிமுறையாக வந்து கொண்டிருப்பது தான். அப்படி இருந்தும் அங்கே வந்து அந்த ஒரு பிரசிடென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், முன்னே நடந்ததின் அடிப்படையாக அவர்களுடைய அந்த லா என்ஃபோர்ஸ்மெண்ட் சிஸ்டம் எவ்வளவு அருமையாக நடக்கிறது அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே நம்ம பாராட்ட வேண்டிய ஒன்று. அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களும் நிறைய இருக்குது. இது ஒரு ஆன்கோயிங் சாகா. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கிடையாது. இருந்தாலும் அவ்வப்போது இதிலிருந்து என்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம். இது மாதிரி இன்னொரு நபர் பீட்டர் மேண்டல்சன் என்று லேபர் கட்சியைச் சேர்ந்த ஒரு முக்கியமான ஒருத்தர், அமெரிக்காவுக்கான பிரிட்டிஷ் தூதராக அவர் நியமிக்கப்பட்டிருந்தார். அவரும் இந்த மாதிரி வந்து சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷனை லீக் பண்ணியிருக்காரு என்று தெரிந்து அவரும் வந்து பதவியிலிருந்து விலகி இருக்கிறார். ஸோ பிரிட்டன்லையும் ஐரோப்பாவில் வேறு சில நாடுகள்லையும் நிறைய பேர் வந்து ரிசைன் பண்ண வேண்டிய ஒரு நிலை வந்திருக்கிறது. இது வந்து ஈவன் அரெஸ்ட் ஆக வேண்டிய நிலையே வந்திருக்கு. அதுவும் வந்து ரொம்ப உயர் பொசிஷனில் இருந்த ஒருவர். ஆனால் அமெரிக்காவில் பார்த்தா ஜெஃப்ரி எப்ஸ்டீன் சம்பந்தமாக யாரும் பதவி விலகலை, எல்லாரும் அவங்க மாட்டுக்கு குயட்டாக போயிட்டு இருக்காங்க. இது இந்தியா தொடர்புடையதாக இருக்கிறதுனால ஒன்றே ஒன்று சொல்கிறேன், பில் கேட்ஸுடைய பெயர் பலமுறை அடிபட்டிருக்கு. அதில் ஒரு இடத்துல வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு விஷயமாக அவருக்கு ஒரு பால்வினை நோய் வந்ததாகவும், அதை அவர் தன்னுடைய மனைவி மெலிண்டா கேட்ஸுக்கு, அந்த சமயத்தில் மனைவி, இப்போ அவங்க விவாகரத்து பண்ணிட்டாங்க, இந்த ஒரு ஜெஃப்ரி எப்ஸ்டீன் விஷயமாகத்தான் அவர்கள் விவாகரத்தே நடந்தது. அந்த நோய் மெலிண்டாவுக்கும் போயிருக்கலாம், அதன் காரணமாக எனக்கு மருந்து ரகசியமாக வாங்கித்தா, நான் தெரியாமல் எப்படியாவது மெலிண்டாவுக்கு அந்த மருந்தை செலுத்தி அவருடைய நோயை குணமாக்க பார்க்கிறேன் என்றெல்லாம் Bill Gates சொன்னதாக தகவல் வந்து இந்த எப்ஸ்டீன் பேப்பர்ஸில் இருக்கு. இதை வந்து பத்திரிகையாளர்கள் மெலிண்டாவிடம் போய் கேட்கிறாங்க. அவங்க வந்து அவங்க கிட்டத்தட்ட அதை ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஷாக்கிங் பாருங்க, நான் என்னெல்லாம் நான் வந்து I have passed through அப்படிங்கிற மாதிரியான ஒரு கமெண்ட் மட்டும் அவங்க சொல்கிறாங்க. Bill Gates வாயே திறக்கலை, எக்ஸப்ட் எப்ஸ்டீனோடு ஈடுபடாமல் இருந்திருக்கலாம்ங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் அவர் சொல்கிறார். இவ்வளவு குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானதுக்கு பிறகு அவர் இந்தியா வருகிறார். ஆந்திரா பிரதேஷ் அரசோடு, மாநில அரசோடு சேர்ந்து சில திட்டங்கள் ஆரம்பிக்கிறதுல அவர் பங்கெடுக்கிறார். அதற்கு பிறகு அவர் வந்து ஏஐ சம்மிட் இப்போ டெல்லியில் நடந்து முடிந்தது. பிரதமரும் மிக முக்கியமான வெளிநாட்டு தலைவர்கள் பலரும், பிரெஞ்சு அதிபர் எமானுவேல் மேக்ரான், பிரேசிலுடைய அதிபர் வராரு, பலவேறு அமைப்புகளோட கூகுள்லேருந்து ஆரம்பித்து பலர் அதில் கலந்து கொள்ளக்கூடிய இதில் பில்கேட்ஸும் கலந்து கொள்வதாக இருந்தது. ஆனால் நல்ல வேளையாக அறிவு சில பேருக்கு ஏற்பட்டு அவரை கொஞ்சம் தொடர்பு கொண்டு, ஐயா வேண்டாம், நீங்கள் இப்போ இருக்கிற கான்ட்ரவர்சியில் ஜெஃப்ரி எப்ஸ்டீனோட நீங்கள் வந்து ஒரு டாக்ஸிக்கான ஆளாயிட்டீங்க, அதை தொட்டதுனாலையும் உங்கள் பேரில் இருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள்னாலையும், அதனால தயவுசெய்து இந்த ஏரியா பக்கமே வராதிங்க என்று சொல்லி அவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று போட்டு, நாங்கள் Bill Gates கலந்து கொள்ளப் போவதில்லை. இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு வேறு ஒருவர் Bill Gates கேட்ஸ் ஃபவுண்டேஷன் சார்பாக கலந்து கொள்வார். ஸோ இது இந்த மாதிரியான ஒரு ஒரு சுச்சுவேஷன் ஒன்று இருக்குது. ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் செத்து போய் அவருடைய ஆவி இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தொடங்கி அடுத்த பல ஆண்டுகளுக்கு பலரையும் பழிவாங்க போகிறது. அதில் பிரிட்டன் அரசர் சார்ல்ஸுடைய தம்பி ஆண்ட்ரூ ஒரு முக்கியமான முதல் பலியில் ஒருவராக அவர் வருகிறார். இதில் இது வரக்கூடிய நாட்கள் என்ன நடக்கிறது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து நம்ம இதை கவர் பண்ணுவோம். நன்றி, வணக்கம். நான் Badri Seshadri, இது Kizhakku News.